அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதமொழியிலே நாம் பார்க்க இருப்பது மேகதூதத்திலிருந்து ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். கஸ்யை காந்தம் சுகமுபனதம் துக்கமேகாந்ததோ வா நீச்சைர்கச்சத்யுபரி ச தசா சக்கரநேமி கிரமேண. கஸ்யை காந்தம் சுகமுபனதம் துக்கமேகாந்ததோ வா நீச்சைர்கச்சதி உபரி ச தசா சக்கரநேமி கிரமேண. இதன் பொருள், ஒருவர் வாழ்வில் எப்பொழுதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிப்பதுமில்லை, அதைப் போலவே துன்பத்தை மட்டுமே அனுபவிப்பதும் இல்லை. இது எப்படி எனில், சக்கரத்தின் குறுக்கு கம்பிகளைப் போல மனிதனின் அவநிலை ஒரு கட்டத்தில் உயர்ந்தும் மற்றொரு கட்டத்தில் தாழ்ந்தும் போகிறது. ஆகவே உலகில் இன்பமும் துன்பமும் மாறு வருகின்ற ஒன்று என்பதை குறிப்பிடுவதாக இந்த சுபாஷிதம் அமைந்துள்ளது. இந்த சுபாஷிதம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.